தமிழகத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் அணைகளின் நீர்மட்டமும் உயர்ந்து வருகிறது. தேனி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழையின் காரணமாக நேற்றிரவு முதல் வராகநதி ஆற்றில் தண்ணீர் கரை புரள்கிறது. இதனால் கரையோரங்களில் வசிக்கும் மக்கள் ஆற்றில் இறங்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். போடி நாயக்கனூர் அருகே உள்ள அணை பிள்ளையார் தடுப்பணையில் திடீரென காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. தண்ணீர் ஆர்ப்பரித்து சென்றதால் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. இதனிடையே பெரியகுளம் அருகே கல்லாற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி தவித்த 4 பேரை தீயணைப்பு துறையினர் கயிறு கட்டி பத்திரமாக மீட்டனர்.
இந்த இடத்துல தற்கால சமயத்துல பாலம் கட்டி கொடுன்னு சொல்லி பல தடவை நாங்கள் கோரிக்கை வச்சோம். இன்னும் நடக்காம இருக்குங்க. தண்ணி அளவெல்லாம் பார்த்து கெட்டி பாறையெல்லாம் பார்த்துட்டாங்க. இன்னும் எங்களுக்கு அந்த பாலம் கட்டி கொடுத்தாங்க சிரமம் இல்லாம இருக்கும். இன்னைக்கு அதிகாரிகளுக்கும் சிரமம், எங்களுக்கும் சிரமம். அதிகாரி அங்கிருந்து வராம இருந்திருந்தால் எங்க உயிரை காப்பாத்துறதுக்கு வழி இல்லை.
நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக மஞ்சளாறு அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் 50 அடியை எட்டியுள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதேபோல் உடுமலை அமராவதி அணைக்கான நீர்வரத்து 1172 அடியாக அதிகரித்துள்ள நிலையில் நீர்மட்டம் ஒரே நாளில் 2 அடி உயர்ந்து 37.37 அடியை எட்டியுள்ளது. மேட்டூர் அணைக்கு நேற்று 217 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருந்த நிலையில் இன்று நீர்வரத்து 633 கன அடியாக அதிகரித்துள்ளது. மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணையின் நீர்மட்டம் 94.50 அடியை எட்டியதை அடுத்து அணையிலிருந்து 6000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் பவானி ஆற்றில் தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்வதால் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பவானி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடிவேரி தடுப்பணையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் நீராடவும் பரிசல் பயணம் மேற்கொள்ளவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் குமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியிலும் தண்ணீர் ஆர்ப்பரிப்பதால் சுற்றுலா பயணிகள் நீராட 5வது நாளாக தடை நீடிக்கிறது. இதனிடையே பேச்சிப்பாறை அணையிலிருந்து 636 கன அடி நீர் வெளியேற்றப்படுவதால் தாமிரபரணி கரையோர மக்கள் ஆற்றில் இறங்க வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளனர்.